ஹாய் கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் இன்னைக்கு கொடுத்த வேத வசனம் பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனம். அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன் இப்படின்னு சொல்லி பவுல் சொல்றாரு. அது எதற்காக அப்படி சொல்றாருன்னா, பத்தாவது வசனத்துல, இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையும் அவருடைய பாடுகளை பாடுகளின் ஐக்கியத்தை அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்கு ஒப்பான மரணத்திற்குள்ளாகி எப்படியாய் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகும் படிக்கும் அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன்னு சொல்லி சொல்றாரு. இந்த நாட்கள்ல நம்ம அநேக கிறிஸ்தவர்கள் வந்து கர்த்தருக்குள்ள வந்தாச்சுன்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, உலகத்தை நஷ்டமும் குப்பையுமாக எண்ணணும்னு சொல்லி தேவன் நமக்கு இந்த நாட்களை எச்சரிப்பான வார்த்தையை கொடுக்கிறாரு. நமக்கு உலகமும் வேணும் ஆண்டவரும் வேணும்னா எப்போதுமே ஆண்டவர் நம்ம கூட இருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிதான் வேத வசனம் சொல்லுகிறது. நம்ம வந்து இன்னைக்கு கோடி கோடியான வீடுகளை கட்டி அதை வீட்டுக்குள்ள வாசமா இருக்கணும் ஆஹ் அப்படின்னு சொல்லி சொகுசான வாழ்க்கை, ஊழியக்காரங்களுக்கா இருந்தாலும் சரி விசுவாசிகளுக்கா இருந்தாலும் சரி சொகுசான வாழ்க்கை தான் இன்னைக்கு எல்லாருக்குமே தேவைப்படுது. கர்த்தருக்காக துன்பத்தை அனுபவிக்கிறதுக்கு யாருக்குமே விருப்பம் இருக்க மாட்டேங்குது. மோசே எபிரேயர்ல என்ன சொல்றாரு? ஆஹ் எனக்கு அந்த பார்வோன்ல வந்து பார்வோனோட வீட்டுல வந்து எல்லாமே எனக்கு அனுபவிக்க எனக்கு தகுதி இருக்குது, எனக்கு எல்லாமே அனுபவிக்க எனக்கு அதிகாரமும் இருக்குது, ஆனா எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் தேவனுடைய ஜனங்களோட கூட நான் துன்பத்தை அனுபவிக்க போறேன்னு சொல்லிட்டு வனாந்திர வாழ்க்கைக்கு வந்தாரு. வனாந்திரமான இடத்துக்கு வந்து தேவனுடைய ஜனங்களோட சேர்ந்து துன்பத்தை அனுபவிச்சாருன்னு இருக்குது. இன்னைக்கு எந்த ஆட்களுக்கு துன்பத்தை அனுபவிக்கிறதுனா ரொம்ப கஷ்டம். ஐயையோ பாடுகளா துக்கங்களா இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், நாங்கெல்லாம் அப்படி நல்ல பணங்காசோட நல்ல வசதியோட நாங்க அப்படி ஹாயா இருக்கணும்னு நினைக்கிறீங்க. இதெல்லாம் தேவனுக்கு பிரியம் இல்லை. கர்த்தருடைய தேவனுக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பா என்ன செய்யணும், பாடுகள் தான் உண்டு. பாடுகளோட தான் நம்ம தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியும்னு சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேங்க, புதிய ஏற்பாட்டுல ஒரு ஒரு ஆளு ஆள் ஒரு பரிசுத்தவான், நான் நல்லா ஒய்யாரமா வாழ்ந்தேன், நல்ல வசதி வாய்ப்போட வாழ்ந்தேன், அப் வாழ்ந்து கர்த்தருக்காக ஊழியம் செய்தேன்னு ஒரு வசனத்தை நீங்க எனக்கு எடுத்து காமிங்களேன். ஒரு வசனத்துல கூட ஒரு பரிசுத்தவான் கூட நான் இப்படி வா நம்மள சொகுசா வாழ்ந்தேன்னு இல்ல. அவ நான் கண்ணீர்ல இருந்தேன், பசியில இருந்தேன், நிர்வாணத்துல இருந்தேன், துக்கத்துல தன் சுயஜனங்களால் வந்த காரியங்கள் எல்லாத்துலயுமே பாடுகள் அனுபவித்தார்கள் தான் இருக்குது. இன்னைக்கு ஒரு கா ஒருத்தருக்கு பாடு அனுபவிச்சிட கூடாது. எல்லாருக்கும் காரு, பங்களா, ஹெலிகாப்டரு இதெல்லாம் இருந்தா தான் நான் ஊழியம் செய்வேன். எந்த Bible ல போட்டிருக்கு இப்படி ஊழியம் செய்யணும்ட்டு? பாடுகளின் மத்திய தான் ஊழியம் செய்யணும் போ போட்டிருக்குது.
பரிசுத்தவான்கள், புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள், கர்த்தரோட கூட ஊழியம் செய்தவங்க. பேதுரு மறுதளிச்சாரு, ஓகே. ஆனா அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாரு? என்ன தலைக்கீழ தொங்க போட்டு என்ன சிலுவையில அறைங்கன்னு சொல்றாரு. இன்னைக்கு எந்த ஊழியக்காரங்க இப்படி சொல்ல முடியும்? ஊழியக்காரங்களை யாரும் ஒண்ணும் பேசிடக்கூடாது. ஒன்னு எல்லாரும் சேர்ந்து வரிஞ்சு கட்டிட்டு வந்துருவாங்க. தப்பு தானே சுட்டி காட்டுறாங்க, தப்பு பண்றதானே சுட்டி காட்டுறாங்க. தப்பு பண்ணாம இப்ப நான் இருக்கிறேன், ஒரு தப்பு பண்ணாதான் அதை சொல்ல முடியும். தப்பு பண்ணாம ஒருத்தவங்களை போய் தப்பு பண்ணேன்னு சொன்னா அவங்க விடுவாங்களா? தப்பு பண்றதுனால தானே சொல்றோம். கர்த்தருடைய ஊழியத்தை பாடுகள் மத்தியில தான் செய்யணும். சொகுசா இருந்து செய்யறது கர்த்தருடைய ஊழியம் கிடையாது. பாடுகள் நம்ம கஷ்டப்படணும். இந்த பரிசுத்தவான்கள் பட்டது போல நம்ம பாடுகள் மத்தியில தான் இருந்து கஷ்டப்படணும். இன்னைக்கு அதான் அவங்க தப்பா எடுத்துக்கல எனக்கு பிரச்சனை இல்லை. ஒரு சகோதரிட்ட நான் சொன்னேன், எனக்கு வந்து ரொம்ப கிராண்டா இருந்தாலும் எனக்கு ஊழியம் செய்ய பிடிக்கல. எனக்கு வந்து பரிசுத்தவான்கள் பாடுகள் சகிச்சு ஊழியம் பண்ணாங்க, அடிக்கப்பட்டாங்க. பேது இந்த அப்போஸ்தலர் சொல்றாருல பவுலு, வாரினால இத்தனை அடி வாங்கினேன்னு சொல்றாரு. ஆஹ் அவ்வளவு அடி வாங்கியிருக்கிறாரு தானே. இயேசு கிறிஸ்துவ போல அவர் பாடு அனுபவிச்சிருக்காரு. ஆனா இயேசு கிறிஸ்துக்கு ஒப்ப யாரும் பாடு அனுபவிக்க முடியாது, ஆனா பாடுகள் உண்டு. அப்ப அந்த சகோதரிட்ட நான் சொல்லும் பொழுது, சிஸ்டர் நீங்க இப்படி ஜெபம் பண்ணுங்க, நீங்க வந்து இப்படி அடி வாங்கணும், இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும்னு நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்காதீங்க, அதெல்லாம் வேண்டாம் சிஸ்டர், ஆண்டவர் நம்மளை ஊழியத்துக்கு அழைச்சிட்டாரு, நம்மளை நல்லா வாழ வைப்பாருன்ட்டு. எந்த வசனத்துல இருக்குது? எந்த வசனத்துல இருக்குது? கர்த்தருடைய ஊழியத்துல வந்தா சொகுசா ஊழியம் பண்ணலாம்னு எந்த வசனத்துல இருக்குது? புதிய ஏற்பாட்டுல. கர்த்தருடைய ஊழியத்துக்கு வந்தாச்சுன்னா பாடுகள் தாங்க, பாடுகள் சகிச்சுதான் ஊழியம் பண்ணணும். மிஷினரிகளை போய் பாருங்க. நான் திருப்பி திருப்பி இந்த வார்த்தை தான் தேவன் சொல்றாரு. மிஷினரிகள் காடு மலைகள் குகைகள்னு சொல்லி கர்த்தருடைய ஊழியத்தை கால்நடையா நடந்து இன்னைக்கு ஊழியம் செய்யறவங்க இருக்கத்தான் செய்யறாங்க, இருக்கத்தானே செய்யறாங்க. கால்நடையா நடந்து போய் கர்த்தருடைய ஊழியத்தை பண்றவங்க இருக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, கர்த்தர் கார் கொடுக்கிறாரா? அது வந்து இப்போ என்ன சொல்றது, இப்போ ஒரு ஏரோப்ளேன் ஆண்டவர் இந்த பூமியில படைச்சு வச்சிருக்கிறாரு அப்படிதானா? இப்ப நம்ம இங்க இருந்து வெளி தேசத்துக்கு போகணும்னா அந்த ஏரோப்ளேன்ல தான் நம்ம போக முடியும். அதே மாதிரி இங்க இருந்து ஒரு இடத்துக்கு நம்ம ஊழியத்துக்கு போகணும்னா கர்த்தர் ஒரு காரை கொடுத்திருக்கிறாரா, அது ஓகே, நான் அது தப்பு நான் சொல்ல வரல. கார் கொடுக்குற கார்ல போறது அது ஓகே. இது ஒண்ணுக்கு ரெண்டு மூணு கார்களையும் வச்சுட்டு கோடி கணக்குல வீடை கட்டிக்கிட்டு சபையை கட்டு, நீ கோடி கணக்குல சபைக்கு கொடுத்து நீ எத்தனை இடத்துல சபை கட்ட முடியாம, நான் உண்மையை சொல்றேங்க, என் காதுல வரைக்கும் அந்த நியூஸ் வந்துச்சு, எத்தனை இடத்துல சபை கட்ட முடியல. நீங்க கோடி கோடியா பணத்தை வச்சுக்கிட்டு ஆடம்பர செலவு, இந்த என்ன கன்றாவி எல்லாம் இந்த யூடியூப்ல வருது.
பட நடிகைகள் தோத்து போயிருவாங்கங்க. இந்த சினிமா நடிகை நடிகரும், ஏன்னா நான் வந்து அந்த படங்கள்லாம் பார்க்க மாட்டேன். நான் முன்னாடி பார்த்துருக்கிற பழைய முன்னாடி வருஷம் ஆயிட்டு நான் படம் எல்லாம் பார்த்து ஏசோ படம் பார்க்க கூடாதுன்னு சொல்லி நான் பார்க்க மாட்டேன். ஆனா அந்த காலத்துல இந்த சினிமா ஆக்டர் மாறி இந்த இங்க கிழிச்சு போட்டுக்கிட்டு இங்க தொப்புல கிழிச்சு போட்டுக்கிட்டு ஆஹ் ஊழியக்காரியா நீ? ஒழுங்கா இருந்துக்க. ஊழியக்காரனுங்க புள்ளையா பலிபீடத்துல யாரையும் நட்டு ஆபாசமா துணியை போட்டு நீ ஆட்டிட்டு கிடக்குறியா? ஒழுங்கா இருந்துக்க. இல்லைன்னா நீ ஆண்டோட ஊழியத்தை செய்ய உனக்கு தகுதி கிடையாது, இறங்கி போயிரு. நீ கர்த்தருடைய ஊழியத்தை செய்யணும்னா ஒரு முதல்ல ஒரு ஒழுக்கத்தை கத்துக்க. நீ கண்டவனுக்கெல்லாம் ஆபாசத்தை காட்டிக்கிட்டு என்ன ஊழியம் பண்ணிட்டு இருக்கிற? நீ ஏசப்பாயை காட்டி கொடுத்துட்டு இருக்கிறியா? நீ எல்லாம் கண்ணுல மாட்டிக்கிட்டேன்னு வச்சுக்க, நான் உன்னை கேட்டே போடுவேன். கர்த்தருடைய ஊழியத்தை செய்யணும்னா வர்றாங்களா? ஏ நான் ஒன்னே ஒண்ணு கேட்கட்டா? மோகன் சேயா இருக்காங்கல்ல, ஒரு நாள் பிரசங்கம் பண்ணாங்கல்ல, இந்த எல்லாரும் இருந்து மெசேஜ் கேட்க வந்திருக்காங்க. அதுல ஒரு பொம்பளை ஆபாசமா துணி போட்டு வந்தோடனே அந்த ஐயா எச்சரிக்கை தானே செய்தாங்க. ஏ நீ ஏன் அடுத்தவங்களுக்கு இடரல் உண்டாக்குற? நீ எடுத்து நீ அடுத்தவங்களுக்கு இடரல் உண்டாக்குற, உன் கல்ல எந்திர கல்லை கட்டிட்டு நடு சமத்துல போய் சாவுன்ட்டாரு. இன்னைக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் இந்த உபதேசம்னா பிடிக்காது. சிஸ்டர் ரொம்ப அமைதலா பேசுங்க, அன்பா பேசுங்கன்ட்டு. என்ற தேவன் அப்படி பேச சொல்லல, என்ற தேவன் இப்படிதான் பேச சொல்றாரு. நான் ஒழுங்கா சொல்றேன், நீ அந்த மாதிரிப்பட்ட துணி போட்டுட்டு நீ யாரா இருந்தாலும் சரிதான், ஆணா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் நீ தேவனுடைய ஊழியத்தையே நீ கெடுக்கிற மாதிரி நீ ஊழியம் பண்ணிட்டு இருக்க. உனக்கெல்லாம் என்ன மரியாதை வேண்டி கிடக்குது? ஆஹ் ஊழியக்காரங்களை மரியாதை பேசணுமா? உங்களெல்லாம் யார் ஊழியக்காரன் இப்ப கூப்பிட்டது? கர்த்தருடைய ஊழியத்தை செய்யறியா? ஒழுங்கா துணிமணி போட்டு வந்து பலிபீடத்துல நில்லு. உன் மேக்கப்பு, உன்னோட ஸ்டைலு, ஏ ஒன்ன அடுத்தவன் இச்சையா பாக்கிறதுக்காக நீ ஊழியம் பண்றியா? இல்ல கர்த்தர் இயேசு கிறிஸ்துவ வெளிப்படுத்துறதுக்காக நீ ஊழியம் பண்றியா? இயேசு கிறிஸ்துவ வெளிப்படுத்துறது நீ ஊழியம் பண்ணு. ஒன்னு அலங்காரமா காட்டிட்டு நீ வந்து இந்த பட நடிகை மாதிரி இந்த லவ் கன்றாவி பிடிச்ச லவ் எங்க இருந்து வந்து தொலைச்சுன்னு தெரியல. இந்த லவ் மண்ணாங்கட்டி லவ் பண்ணி இந்த லவ் பண்றது போல இந்த இப்ப கிறிஸ்தவ சமுதாயத்துல நான் ஒண்ணு சொல்லட்டா, இந்த சினிமா நடிகர்கள் வந்து காதலனும் காதலியும் சேர்ந்து போவாங்க தெரியுமா, கைய கோத்துக்கிட்டு முத்தத்தை கொடுத்துக்கிட்டு கன்றாவி பிடிச்ச காரியங்களை கிறிஸ்தவ உலகத்துல இன்னைக்கு மேரேஜ்ங்கிற ஒரு கார காரியத்துல பண்ணிட்டு இருக்கிறீங்க. இப்படி ஆண்டவர் மேரேஜ் பண்ண சொன்னாரா? நாளைக்கு மணவாளன் வருவாரு, கேப்பாரு, நீ கண்டவனுக்கெல்லாம் ஆபாசமா திரிஞ்சியான்ட்டு. நான் இன்னைக்கு சொல்றேன், நீ ஒரு பொம்பளைகளுக்கு நான் அதிகமா சொல்றேன், நீ ஒருத்தனுக்கு இடர்ல உண்டாக்குனியா உனக்கு நியாய தீர்ப்புனால பயங்கரமான ஒரு நியாய தீர்ப்பு உனக்கு உண்டு பத்துக்க. எல்லா ஆம்பளைங்களும் இடர்ல உண்டாக்கிட்டு திரியிற நீ பாடுகளை அனுபவி, கிறிஸ்துவாக நீ பாடு அனுபவி. இங்க லிப்டிக்க தீட்டிட்டு இங்க திரு ஐபுரை எடுத்துக்கிட்டு நான் சொல்றேன், கர்த்தருடைய ஊழியத்தை நீ அருவருக்கத்தக்க நீ செஞ்சுட்டு இருக்கிற. நீ யாரா இருந்தாலும் சரிதான், ஒழுங்கா தேவனுடைய ஊழியத்தை ஒழுங்கா செய்யி. கர்த்தர் வந்து உன்னை ஆசீர்வதிக்கணுமா? நீ நினைப்ப இப்ப நாங்க ஆசீர்வாதமா க எல்லா ஏழை மக்களுடைய காணிக்கைகளை வாங்கிட்டு நீ பியூட்டி பார்லரு அது இதுன்னு நீ நல்லா சுத்திட்டு திரி. ஆனா கர்த்தர் ஒரு நாள் கேட்பாரு, நீ என்னுடைய பணத்தை வாங்கி நீ என்னெல்லாம் பண்ண. நான் காணிக்கை கொடுக்க கூடாதுன்னு சொல்ல மாட்டேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவ ஜனங்களே, நான் சொல்ற வார்த்தை நீங்க மைண்டுட்டா கேளுங்க. நான் காணிக்கை கொடுக்க கூடாதுன்னு சொல்ல மாட்டேன், தசமபாகம் கொடுக்க கூடாதுன்னு சொல்ல மாட்டேன். அது வேத பிரமாணத்தின்படி அது ஒரு கட்டளை. ஆனா இதை வாங்கிட்டு ஊழியக்காரங்க பண்ற அட்டுழியம் இருக்கு பாத்தீங்களா, இதைத்தான் நான் எச்சரிக்கிறேன், இதை தான் நான் எச்சரிக்கிறேன். நான் ஒன்னே ஒண்ணு சொல்லட்டா, சபை கட்டாம எத்தனை சபைகள் நீங்க எல்லாம் கிராம கிராமமா பார்த்தா உங்களுக்கு தெரியும், எத்தனை சபைகள் கட்ட முடியாம, ஒரு பாத்ரூம் வசதி இல்லாம, ஒரு கரண்ட் வசதி இல்லாம எத்தனை சபைகள் இருக்கு தெரியுமா? நீங்க அந்த சபைகளுக்கெல்லாம் கொடுத்து உதவுங்க. நீ ஏன் பியூட்டி பார்லர் போற? நான் கண்டிக்க தான் செய்வாங்க, பியூட்டி பார்லர் போக கூடாதுங்க கிறிஸ்தவங்க. நீ இதுக்கு கிறிஸ்தவனா ஆகாமலே நீ ஊழிய இந்த உலக பிரகாரமா இருந்துட்டு போயிடலாம். கிறிஸ்தவங்க எந்த எந்த இடத்துல சபைகள் கட்ட முடியல, எந்த எந்த இடத்துல வசதி வாய்ப்புகள் இல்லாம இருக்கிறாங்க கிறிஸ்தவங்க, இதெல்லாம் பார்த்து போய் ஹெல்ப் பண்ணுங்க. நான் இதைத்தான் சொல்றேன். நீ உன் ஆடம்பரத்துக்காக நீ இப்ப பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா கர்த்தர் நாளை கணக்கு கேட்க மாட்டாரு. கேட்பாரா கேட்க மாட்டாரா? கண்டிப்பா கேட்பாரு. இந்த மாதிரிப்பட்ட ஃப்ராடுத்தன ஊழியத்தெல்லாம் விட்டுட்டு வெளில வந்துருங்க. திருப்பியும் சொல்றேன், நீங்க யாரா இருந்தாலும் சரிதான், கர்த்தருடைய பிள்ளைங்க கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும் பொழுது உண்மையும் உத்தமமா ஊழியம் செய்யுங்க. கர்த்தர் வருகையில நீங்க எடுத்துக்கொள்ளப்படணுமா? கர்த்தருக்கு உண்மை உத்தமமா ஊழியம் பண்ணுங்க. இல்லைன்னா நான் தர ஒண்ணு ஒண்ணு ஓப்பனா சொல்லிட்டா நரகத்துக்கு போயிருவீங்க. நான் நியாயம் தீர்க்கல, கர்த்தர் சொல்றாரு. அதனால கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும் பொழுது உண்மை உத்தமமான ஊழியக்காரன்னு உன் சந்தோஷத்துக்குள் பிரவேசின்னு சொல்லணும். நீ இப்பவுமே இங்க எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிச்சிட்டினா பரலோகத்திலேயே உனக்கு சந்தோஷமே கிடையாது. அதனால உன்னை முற்றிலுமா வெறு. கர்த்தருடைய ஊழியக்காரங்க எல்லாருமே தன்னை முழுமையா வெறுத்து கர்த்தருக்காக ஊழியம் செய்யும் பொழுது கர்த்தர் நம்ம நம்ம ஊழியத்தை ஆசீர்வதிப்பாரு. நான் கடினமா பேசுறேன்னா அது கர்த்தர் சொல்லிதான் நான் பேசுறேன், நான் பேசல, கர்த்தர் சொல்லி பேசுறேன். இதுல நீங்க என்ன வேணாலும் நினைச்சிட்டு போங்க, என்ன கமெண்ட்ஸ் வேணாலும் பண்ணுங்க, என்ன வேணாலும் நீங்க பண்ணுங்க, தேவன் பாத்துக்கூடாரு. கர்த்தருக்கு பதில் சொல்லிக்கங்க. கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. Amen. கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. Amen. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.